இட்லி தோசைக்கு பதிலாக கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா இந்த மாதிரி ஒரு டிஃபன் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இது செய்கிறதுக்காக ஒரு கப்பு அரிசி மாவு, கடையில் வாங்கின மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ செய்கிறது பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம அரிசி மாவு எடுத்திருக்கோம் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. இந்த தண்ணியிலே ஒரே ஒரு ஸ்பூன் வந்து குக்கிங் ஆயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டு ஸ்பூனில் அப்புறம் நல்லா தண்ணி கொதிக்கும் போது அரிசி மாவு போட்டு நல்லா கிளறிடுங்க. நம்ம கொழுக்கட்டைக்கு செய்வோம் இல்லையா, அதே மாதிரி பாருங்கள். நல்லா கிளறிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சுட்டு நல்லா மாவு பிசைஞ்சிக்கோங்க. சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா டவ் மாதிரி பிசைஞ்சிக்கணும். கொஞ்சம் ஆறுனா வெது வெதுப்பாக வரும்போது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும். பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு சூடாக இருக்கும்போது ஸ்பூன்லேயே கொஞ்சம் கலந்து விட்றேன். அப்புறம் கொஞ்சம் வெது வெதுப்பாக வரும்போது கையில் வந்து நல்லா பாருங்கள், இந்த மாதிரி டவ் மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இந்த அளவுக்கு வரணும். இது செய்யறதுக்காக நான் இட்லி தட்டு எடுத்திருக்கேன். பாருங்கள், நான் இட்லி தட்டில் வந்து சின்ன சின்ன பால்ஸாக பண்ணி வேக வைக்க போகிறேன். இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி பால்ஸாக நீங்கள் செஞ்சுக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி இந்த மாவு எல்லாமே நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி எல்லாமே செஞ்சுக்கலாம். கையில் கொஞ்சம் ஒட்டுச்சுன்னா எண்ணெய் தடவிக்கோங்க, கையில் ஒட்டாது. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா மாவுலேயும் நான் செஞ்சுட்டு இது வந்து ஏற்கனவே நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அடுப்பில் கொஞ்சமாக வந்து சூடாகும் போது அந்த தண்ணி நம்ம வந்து இந்த பிளேட்டை வந்து பாருங்கள், நம்ம இந்த பாத்திரத்தில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து ஆவியில் வேக வைக்கலாம். 10 நிமிஷம் வெந்தால் போதும், ரொம்ப அதிக நேரமும் வேக தேவையில்லை, இது சீக்கிரமே வெந்துடும். பாருங்கள், இப்போ மூடி போட்டு வச்சிடுறேன். ஃப்ளேம் வந்து கொஞ்சம் ஹையே வைங்க, ஒரு 10 நிமிஷத்துலேயே வெந்துடும். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. பாருங்கள், கொழுக்கட்டை நல்லாவே வெந்துடுச்சு. இந்த பால்ஸ் எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. நீங்கள் எப்படி கொழுக்கட்டை செய்கிறீங்களோ அதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது கொஞ்சம் ஆறட்டும், அது வரைக்கும் நம்ம தாளி பார்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் கேரட் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கேப்சிகம், ஒரு வரமிளகா, கொஞ்சமாக அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கைப்பிடி அளவு கொத்தமல்லி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயம் எடுத்து வச்சுக்க. அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம மாவு கலந்தோம் இல்லையா, அதே பேன் வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து இதுக்கு வந்து ரொம்ப அதிக எண்ணெயெல்லாம் தேவைப்படாது. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டால் போதும். ரொம்ப அதிகமாகலாம் எண்ணெய் போடாதீங்க. பாருங்கள், பேன் சூடானவுடனே எண்ணெய் போட்டேன். இதில் வந்து 1 ஸ்பூன் கடுகு போட்டுக்கிட்டேன். கடுகு வெடிக்கிட்டோம். இப்போ வந்து கொஞ்சம் ஃப்ளேமை மீடியமில் வச்சுட்டு செய்யுங்க. இது எதுவுமே கருகக்கூடாது. பாருங்கள், கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக போட்டுக்கோங்க பெருங்காயம். அது வாசனைக்கு நல்லாயிருக்கும். ஆப்ஷனல் தான், பெருங்காயம் வேணான்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா கலந்துடுங்க. கடுகு வெடிச்சிருச்சு. கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, வரமிளகா இதை வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். ஃப்ளேம் மீடியம்லேயே வச்சுட்டு பண்ணுங்கள். இது எதுவுமே கருகக்கூடாது, ஆனால் நல்லா பொரிஞ்சிருக்கணும். பாருங்கள், நல்லாவே கலந்து விட்றேன். பாருங்கள், பச்சை மிளகா போட்டுக்கிறேன். பச்சை மிளகா வந்து நான் உள்ளே விதை எடுத்துகிட்டு போட்டிருக்கேன். குழந்தைங்க சாப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் காரம் சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அதனால் நடுவில் விதை எடுத்துகிட்டு கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இதையும் கொஞ்சம் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. நான் சின்ன துண்டு இஞ்சி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு உங்களுக்கு வீடியோவில் காமிக்கல. பாருங்கள், கொஞ்சமாக இஞ்சி போட்டுக்கோங்க, வாசனை நல்லாயிருக்கும். இது கூட கருவேப்பிலையும் நான் போட்டுக்கிறேன். கருவேப்பிலையும் நான் உடச்சி தான் போட்டிருக்கேன், முழுசாக போடலை. பாருங்கள், இது கொஞ்சம் வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம், கேப்சிகம், கேரட் எல்லாமே போட்டு வதக்கிக்கலாம். நல்லா கலந்துவிட்டு வதக்கிக்கோங்க. நல்லா அந்த லோ ஃப்ளேம்லேயே கொஞ்சம் நல்லா வறுபடட்டும் வெங்காயம், கேரட் எல்லாமே. நம்ம வந்து ஏற்கனவே மாவில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் இதில் உப்பு வந்து நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. பாருங்கள், ரொம்ப சின்ன சைஸ் தக்காளி தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட பெரிய தக்காளியாக இருந்தால் பாதி தக்காளி அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்து நம்ம அரிசி மாவில் கரெக்டாக போட்டிருக்கோம், அதனால் இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், நான் எண்ணெய் ரொம்ப குறைச்சி போட்டிருக்கேன். இதை வந்து பெரியவங்களும் தாராளமாக சாப்பிட்லாம். இது நல்லா கலந்து விட்டு பாருங்கள், இது கலர் கொடுக்கறதுக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு மஞ்சத்தூள் வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் இந்த கலருக்காக நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன்.
கொத்தமல்லி நம்ம எடுத்துருக்கோம் இல்லையா, அதை நம்ம கடைசியாக போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்துடுங்க. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா இந்த பால்ஸு, அதை போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் ஒட்டின மாதிரி தான் இருக்கும். நம்ம எண்ணெயில் அந்த கொஞ்சமாக இந்த கிளறும் போது உடஞ்சி வந்துடும், கரெக்டாக தனித்தனியாக பிரிஞ்சிடும். அப்படியே கரண்டியில் கொஞ்சமாக உடச்சி விட்டுக்கோங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இந்த டிஃபன் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கலந்து விடுங்க. இதுக்கு வந்து இந்த பால்ஸில் வந்து மசாலா பிடிக்கிறதுக்காக கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு கொஞ்சமாக கப்பில் தண்ணி போட்டிருக்கேன். பாருங்கள், போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் அந்த தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம். பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே தண்ணி ட்ரை ஆகிடுச்சி. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்குது. அது வந்து நம்ம கிளறிட்டே இருக்கும்போது நல்லா ட்ரை ஆகிடும். பாருங்கள், இதுக்கு தேங்காய் வந்து கொஞ்சமாக துருவி வச்சுருக்கேன். நீங்கள் மிக்சியில் கூட கொர கொரப்பாக அரைச்சி போட்டுக்கலாம். சும்மா சின்ன துண்டு தேங்காய் தான் நான் துருவி வச்சுருக்கேன். பாருங்கள், தேங்காய் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ கொத்தமல்லியும் தேங்காவும் போட்டு நல்லா கிளறி விடலாம். பாருங்கள், குறைஞ்ச ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விடுங்க. நல்லா இது திருப்பி திருப்பி போட்டு கொஞ்சம் நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், மசாலா எதுவுமே அடியில் பிடிக்காத மாதிரி நல்லா கலந்து விட்டே இருங்க. நீங்கள் இந்த மசாலாவுக்கு பதிலாக நான் இப்போ தாளித்தேன் இல்லையா, இதே மசாலாவில் கொஞ்சமாக நீங்கள் வந்து இட்லி பொடி கூட போடலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம், இந்த மாதிரியும் செய்யலாம். பாருங்கள், இதுக்கு எதுவுமே தொட்டுக்க தேவையில்லை, அப்படியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான். பாருங்கள், நல்லா கிளறி விட்டு தேங்காய் போட்டு கொஞ்ச நேரத்துலையே நல்லா கிளறி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் போர் அடிக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இந்த மாதிரி ரொம்ப செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த டிஃபன். எப்போ பாரு இட்லி தோசை இட்லி தோசைன்னு தான் நம்ம சாப்பிடுவோம். இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம எண்ணெய் போட்டு மாவு பிசைஞ்சிருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம்.